வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, வண்டி வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. நம்ம முதலாளி வீட்டு வண்டி Fj cruiser. அந்த வண்டி வந்த புதுசில் எல்லா வண்டியுமே மொத்தம் 8 வண்டி நிற்கிது. எல்லா வண்டியுமே அவரே கொண்டு போய் சர்வீஸ் பண்ணுவாப்புல எல்லாத்துக்கும். ஆமாம், அப்புறம் கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம், ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறமா எல்லாருக்கும் நம்ம தான் கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லுவாப்புல. எல்லாமே இங்கே லோக்கலில் பண்ணுற சர்வீஸ் மட்டும்தான். எது கம்பெனி சர்வீஸ் அப்படின்னா BMW ஒன்று இருக்குது. அதை வந்து கம்பெனியில் கொண்டு போய் விட்ருவாப்புல அவர் கரெக்டாக. அது 5000மா 10,000மான்னு தெரியல, அவரே கொண்டு போவாப்புல. அதுக்கப்புறம் நம்ம முதலாளி பொண்ணோடது ரேஞ்ச் ரோவரு, அதுவும் வந்து கம்பெனி சர்வீஸ் அவங்க அதெல்லாம். மற்ற எல்லா வண்டிகளும் வந்து நம்ம தான் சர்வீஸ் பண்ணுறது, வண்டி எடுத்துகிட்டு போய். ஆமாம், இப்போ அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஓகே பாருங்கள், வழக்கமாக நம்ம இங்கே தான் வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணுறது. இவர் வந்து கர்நாடகா மங்களூர் சேர்ந்தவர். நல்லா தமிழ் பேசுவாப்புல அவர். ஆமாம். வணக்கம். அவரை எப்படி சுகமா? 1 மணி ஆகுமா? ஏன் என்ன பிரச்சனை?
ஆள் இல்லை.
ஆள் இல்லையா? ஓ, நம்ம இந்த வண்டிக்கு தான் வந்து ஆயில் சர்வீஸ் பண்ண வந்திருக்கோம். இப்போ உள்ள இந்த இன்ஜின் கீழே உள்ள கவர் வந்து புது மாடல், நியூ மாடலு. அது கொஞ்சம் உள்ள அடக்கமாக இருக்குது. பழைய மாடல் வந்து எப்படி இருக்குன்னா 3 தகடு இருக்கும் அதில். அது வந்து தகடு வந்து கலட்டுறதுனா எப்படி பார்த்தாலும் 2 பேர் வேணும். அப்புறம் இந்த வண்டியை கொண்டு போய் விட்டாங்களே வந்து இவர் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாப்புல, வா கழட்டுவோம்னு சொல்லி அப்படியே சேர்ந்து கழட்ட ஆரம்பிச்சோம். ஆனால் இன்னொரு ஒரு பாகிஸ்தானி ஒருத்தர் இருப்பான். அவன் வந்தாலும் இந்த வண்டியை பார்த்தாலே கொஞ்சம் எரிச்சப்படுவான். இதையா இது ரொம்ப லேட்டாகுமே அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணுற கழட்டுற இடத்துல இன்னும் 2 வண்டி கழட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் இவர் அப்படி இல்லை. ஃபஸ்ட்டு உள்ள கவர் வந்து ரொம்ப சிரமம்னா பயங்கர பணி.
അത് ഭയങ്കര പണി, 3 சீட் ஓப்பன் ஆக்கணும்.
ஓ, இது ஈஸினா
இது ஈஸி. പിന്നെ അവന് சரியாക്കിട്ടില്ല, ഇത്തിരി വലുതാക്കണുണ്ട്.
ஆ
ഇത് ഫിൽറ്റർ.
ஓ அப்படியா? இங்கே உங்களை தவிர வேற யாருமே நல்லா வேலை பார்க்கறது இல்லை. ஆவா, மொத்தம் இங்கே எத்தனை வருஷம் இங்கே?
23 കൊല്ലം സൗദിയിൽ.
24 3
23. സൗദിയിൽ ടോട്ടൽ 28 കൊല്ലം.
ஓ, ஒரே கம்பெனியில்?
ആരാ ഒരേ കമ്പനിയിൽ 23.
ஆ,
நான் வந்த ஸ்பேர் பார்ட்ஸ் ஃபீல்டில்.
ஸ்பேர் பார்ட்ஸில்
அது மொத்தம் ஐயா வேலை.
ஆ,
അത് കിട്ടിയാൽ നല്ല ചാൻസ്, നല്ല പൈസ ഉണ്ട്.
ஓகே.
നാട്ടിൽ അതേ വേലയിലുണ്ടായി.
ஆ, நான் போனப்போ இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா நடந்துக்கிட்டு இருந்துச்சு மேட்ச்சு. கிரிக்கெட் பார்த்துக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல.
അവൻ കള്ളണം വേല ചെയ്യില്ല.
ஆ,
അവൻ ഇങ്ങനെ തിരിഞ്ഞു കളിക്കും.
പണി ചെയ്യില്ല.
பணி செய்யாது.
അവൻ വെറുതെ ശമ്പളം എടുക്കും.
ஓ, வியாபாரம் எப்படி ஈக்குவலான சம்பளம் தானே? எப்படி உங்களுக்கு ஒரே சம்பளம் தான்?
ആ ആ ഉച്ചക്ക് വണ്ടി വന്നോ അവൻ വരും, 5 മണിക്ക് വന്നു.
ஓ, ஏன் இன்னைக்கு ஏன் உங்களுக்கு 12 மணியோட க்ளோஸு?
അല്ല, എൻ്റെ ഡ്യൂട്ടി 12 മണിക്ക് മുടിയും.
ஓப்பன் இல்லையே 12 மணிக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் 4 மணி தானே ஓப்பனு?
അല്ല, 1 മണിക്ക് ഉച്ചക്ക്.
ஓ, 1 மணிக்கா?
അവൻ വരും 1 മണിക്ക്.
ஓ, ரொம்ப சூடாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் ஏர் ஃபில்டரை கழட்டி அப்புறம் வெளியில் வச்சு நல்லா ஏர் அடித்தாப்புல. ஏர் அடித்து நல்லா க்ளீன் பண்ணி மாட்டி விட்டாப்புல. கேட்டேன் புதுசு எதுவும் மாற்றணுமா அப்படின்னு. இல்லை இல்லை நல்லா தான் இருக்குது, உன் முதலாளி வந்து இப்போல்லாம் மாற்ற மாட்டாப்புல, நல்லா கருப்பானதுக்கப்புறம் மாற்றுவாப்புல அப்படின்னாப்புல. 5000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நம்ம ஆள் மாற்றுவாப்புல அந்த வண்டிக்கு. இப்போ 5000 6000 7000 கிலோ 2000 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. இதில் ஸ்டிக்கர் விட்டுவாங்க, அதில் இத்தனாயிரம் கிலோமீட்ரு 5000 கிலோமீட்டர் கழிச்சு இந்த இத்தனாயிரம் கிலோமீட்டரில் மாற்றணும் அப்படின்னு. 200 ரியாலுக்குள்ளே வரும் 5 அது இந்த வண்டிக்கு 6 சிலிண்ட்ரு. ஆமாம், 200 ரியாலுக்குள்ளே தான் வரும். எவ்வளோன்னு பார்ப்போம்.
എന്നാ
இது ஆயில் வடியுமோ?
ഒരു മിനിറ്റ്.
ஆ ஓகே.
ഈ വെറ്റിലെല്ലാം താഴെ പോകായത്
ஓ
അതാ നിങ്ങൾ അതിന് വയ്ക്കോ. കൈ എങ്ങനെ കൊടുക്കും?
ஓ ஓ. அந்த ஆயில் வந்து இப்போ ஃபில்ட்ரு நம்ம கழட்டும் போது அப்படியே ஃபுல்லாக வடியும். கையில் ஃபுல்லாக வடிஞ்சிட்டு அப்படியே கீசை வச்சு மாட்டி அதுக்கப்புறம் எடுத்தாப்புல.
അവൻ പണിയെടുക്കും, ഇങ്ങനെ തിരിഞ്ഞ് കളിക്കും. അവൻ കമ്പനിയിലെ മുതിരെല്ലാം അവരെ നാട്ടുകാരെ.
ஓ அப்படியா?
ആ ഫുൾ മൊത്തം
ஃபஸ்ட்டு ஒரு பாகிஸ்தான் தானே இருந்தானா, அவன் நாட்டுக்கு போயில்ல.
കമ്പനി മൊത്തം പാകിസ്ഥാനി ഇരിക്കുന്നു.
ஆ ஆ மொத்தம் பாகிஸ்தானியா?
അതാ அந்த கம்பெனி இன்னொரு கடை இருக்கு.
ஓ, அந்த சிறிய ரப்பர், சிறிய ரப்பர் வேணும்.
வேண்டாம்,
ஆ, அது எதுக்குள்ளது?
அது அட்ராக்ஷன் ட்ரைனிங்.
ஓ
ആൾക്കാർക്ക് ട്രെയിനിങ് പഠിപ്പാണ് എങ്ങനെ ഉപയോഗിക്കണം.
ஓ அப்படியா? அப்போ உங்களுக்கு வந்து பணி வந்து 12 மணியோட முடிஞ்சு அதுக்கப்புறம் அடுத்து எத்தனை மணி? 4 மணி, 5 மணிக்கு.
5 മണിക്ക്. 5 മണി വന്നാൽ നൈറ്റ് 10 11 മണിക്ക് പോകും.
ஓ, 1 மணிக்கு வந்து இவன் மட்டும்தான் இருக்கானா?
ആ
ஏன் இவன் மட்டும்தான் இருக்கான் 1 மணிக்கு?
ആ ലോക കള്ളനാ കള്ളൻ അറിയില്ലേ?
ஓ அப்படியா?
പൈസ ഉണ്ടാക്കാൻ അറിയണം.
ஆ.
ஆ.
எங்க மகனுக்கு 17 வயசாயி.
ஓ சரி.
செகண்ட் இயர்ல படிக்கிற, ஐடி படிக்கிறான்.
ஐடியில்.
ஆ.
கீழே கீழே லாக் பண்ணியாச்சா?
அது என்ன வண்டி ஸ்டார்ட் ஆகி செக் பண்ணணும்.
ஓகே. ஓ, இந்த வண்டி சிலிண்டர் வந்து 6 சிலிண்டரு. பிக்கப்பு செம்ம பயங்கரமாக இருக்கும். பட்டு பட்டுன்னு கிளம்பு அப்படியே வெட்டும். ஆயில் வந்து 6.5 லிட்ரு வந்து பிடிச்சி ஆயில். அதுக்கப்புறம் அவர் நல்லா எல்லாம் ஃபுல்லாக ஊற்றி முடிச்சுட்டு அடைச்சிட்டு அதுக்கப்புறம் ஏர் ஃபுல்லாக அடிச்சு விட்டாப்புல, தூசி ஈஸி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வழக்கமாக அடிக்கிறது தான் கொஞ்சம் நல்லா அடிப்பாப்புல இவர். இவர் நல்லா நம்மகிட்ட நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டே வேலையும் பார்ப்பாப்புல. இது ஏற்கனவே வடிஞ்சதில்ல இந்த.
இருக்கா? இது நம்ம எடுக்கும்போ அதுக்கே நான் சொன்னேன் ஸ்தலம் பொறிச்ச ஸ்தலம்.
ஓ ஓ ஓ Okay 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 okay.
Government
ஆ.
ஒரு திருப்பாப்பா பையன் கிழவனு அல்லே.
ஆமாம் ஆமாம். அது சொல்லு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பாரு, செக் பண்ணு, அப்படியா இப்படியா பையன்.
எனக்கு அறியா இது நாம எடுக்கும்போ அது உள்ளில் போகும்.
ம். ஓ
அந்த இது நமக்கு கிளியரா?
ஓகே, இது தொடச்சாண்டா.
ஆ, இருந்தாலும் இல்லை எல்லா வயலும் இங்கே காணும். கரெக்டா?
ஓகே Okay okay.
அண்ணு கரெக்டா? போயிட்டு பைசா கொடுங்க.
பில்லு போட்டு வந்தாச்சு. இந்த சின்ன ஸ்டிக்கர் பற்றியில் அது வந்து இப்போ எழுதி கொடுக்குறாங்க. முன்னாடி வந்து கம்ப்யூட்டரில் போட்டு கொடுப்பாங்க. முடிஞ்சே 200 ரியால் ஆச்சு சுத்தமாக. அதோட எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஓகே மக்களே, இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.